காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்றி இருபத்தி ஐந்து. மூதறிஞர்களின் ஆலோசனை குழு. நல்ல விருத்தாப்பியத்திலும் புத்தி தீக்ஷண்யம் குறையாமல் யோசனைகள் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களது புத்தி தேசத்துக்கு பிரயோஜனப்படும்படியாக ஒரு அட்வைசரி கவுன்சில் அமைத்துக் கொள்ளலாம். கவுன்சில் என்றதால் அவர்கள் எல்லாரும் ஒரே சமயத்தில் ஒரு இடத்தில் கூடி செஷன்ஸ் நடத்தி விவாதிக்க வேண்டும் என்பது கூட இல்லை. இந்த பெரிய தேசத்தில் ஒரு மூலையிலிருந்து இன்னொன்றுக்கு போய் இம்மாதிரி கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூட அவர்களுக்கு அசக்தமாய் இருக்கலாம். சட்டசபைக்காரர்கள் ஒவ்வொரு செஷனிலும் கூடி பல நாள் விவாதிக்க வேண்டும் என்றிருப்பதைப் போலவும் இல்லாமல் எப்போது அந்த பெரியவர்களின் யோசனை தேவை என்று தோன்றுகிறதோ அப்போது ராஜாங்கமே அவர்களுக்கு எழுதி கேட்டோ ஆள் அனுப்பியோ அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று பரிசீலிக்கலாம். கமிஷன், டெலிகேஷன் என்று போட்டு பலரை விசாரித்து அபிப்பிராயங்கள் பெறுவது போல் கவர்மெண்ட் கேட்டால்தான் அவர்கள் யோசனை தெரிவிக்கலாம் என்றில்லாமல் அவர்களுக்காகவே எப்போது எதை பற்றி ஏதாவது யோசனை தெரிவிக்கலாம் என்று தோன்றினாலும் அதை தெரிவித்துக் கொள்ள இடம் கொடுத்து அந்த யோசனையை பரிசீலனை செய்யலாம். இப்படிப்பட்ட நல்ல விருத்தர்களாக பெரியவர்கள் பல கட்சிகளிலும் இருப்பார்கள். ஒரு கட்சியிலும் சேராதவர்களாகவும் இருப்பார்கள். கட்சிகளை வைத்தே ஆட்சி முறையை நிர்ணயிப்பதாக இருக்கும் நம்முடைய குடியரசு வந்த பின் இம்மாதிரி தேசம் முழுவதும் உள்ள நல்ல அனுபவஸ்தர்களான மூதறிஞர்களை, மூதறிஞர் என்பதுதான் இப்படிப்பட்டவர்களை குறிக்கும் அழகான வார்த்தை, மூதறிஞர்களை கொண்ட கவுன்சிலை நடுநிலைமையுடன் பிரெஜுடிசுகள் இல்லாமல் அமைத்து நடத்துவது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. தற்போதைக்கு அரசியல் கட்சி கண்ணோட்டம் இல்லாமல் நிதி விஷயம் நன்றாக தெரிந்தவர்கள், சட்ட விஷயம் நன்றாக தெரிந்தவர்கள் ஆகியோரை மந்திரி சபையில் வைத்துக்கொள்ள நேருவுக்கு அபிப்பிராயம் இருந்தாலும் போக போக எப்படியாகுமோ? கட்சிகளின் பெயரில் ஒரு எலெக்ஷன் நடந்துவிட்டால் அதுவும் இப்போது உத்தேசித்துள்ளபடி வயசு வந்த அத்தனை பேருக்கும் வயசு வருவதை தவிர வேறெந்த தகுதியும் வேண்டியதில்லை என்று வைத்து ஓட்டுரிமை கொடுத்து பார்ட்டி அடிப்படையில் ஒரு எலெக்ஷன் நடத்திவிட்டால் அப்புறம் கட்சி வேற்றுமைகளை பாராட்டாமலும் எந்த கட்சியிலும் சேராமல் இருப்பவர்களை மதித்தும் நல்ல மூதறிஞர்களாக உள்ள எவருக்கும் ராஜாங்கத்தில் இடம் தருவது நடைமுறைக்கு வருமா என்று கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. வயசுக்கு மேல் வரம்பு பற்றி ஆரம்பித்தது வரம்பில்லாமல் எங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறார் போல் இருக்கிறது.